ஆமா.
ஆனா நான் வந்திருக்க செய்தி கேட்டு கூட இந்த சண்டாளி விளையமானது பார்க்கலையா, அதனால அவளை தேடி அவளுடைய அரண்மனைக்கு வந்துட்டேன்.
ஆமா. ஆ சரி.
அரண்மனைக்குள்ள இருக்கிறது யாருமா?
இரவு வந்த இடம் ஊர் பேரு குருடா.
இரவில் வந்த திருடா நீ யாரடா கூறடா, இரவில் வந்த திருடா நீ யாரடா கூறடா, இத்தனை கட்டு காவலை மீறி எப்படி வந்தாயடா, இத்தனை கட்டு காவலை மீறி எப்படி வந்தாயடா, எப்படி வந்தாயடா, டா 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 டா. யாரா நீ? டேய்
இரவுல வந்தவன் நான் தானே மங்கிருவாத கேளடி,
வந்தாண்டி மயில் வாத கேளடி.
இரவுல வந்தவன் நான் தானே மங்கிருவாத கேளடி, மானவண்ண தேடி வந்த மங்கிருவாத கேளடி. நீ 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 D D D D D D D D.
ஏய், யார் நீ முதல்ல?
ஆறு வாட்டி கேக்குறது.
எதுக்கு வந்த, ஏன் வந்த, ஏன் அரண்மனைக்குள்ள திருட்டுத்தனமா திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ புகுந்தது மாதிரி புகுந்தது இல்லாம என்னையவே வாடி போடி கேக்குறிய?
சரி,
உனக்கு உடம்புல எவ்வளவு கொழுப்பு இருந்தா, எவ்வளவு தென்னாவட்டு இருந்தா என்னையவே வாடி போடின்னு கேட்பேன்.
அதெல்லாம் நிறைய இருக்குதுமா. சரி
யார் நீ முதல்ல, எதுக்கு வந்த, ஏன் வந்த, ஏன் அரண்மனைக்குள்ள திருட்டுத்தனமா எதுக்கு வந்த திருட மாதிரி?
ஏம்மா, யாரோ ஒருத்தர் இரவுல தெரியாத ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா தமிழோட பண்பாடு என்ன தெரியுமா?
ம்
தெரியாத ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா வாங்க உள்ள வாங்க, அரண்மனைக்குள்ள வாங்க, யாரை பார்க்கணும், யாருக்கிட்ட பேசணும், இல்லை அதை சாப்பிட்றீங்களா, இல்லை காப்பி சாப்பிட்றீங்களா, டீ சாப்பிட்றீங்களா?
ஆ தெரியாமனா எப்படி கண்ணு தெரியாமையா?
இல்லைம்மா, வந்தவர்களே வரவேற்ப தமிழோட பண்பாடு.
ஆ ஆமா,
எதிராளியா இருந்தாலும் சரி
யாரோ ஒருத்தர் தெரியாத வந்தாலும் ம அரண்மனையில் ஒரு மகாராணியா இருக்கிறீங்க, வந்தவர்களுக்கு சாப்பாடு போட்டு விருந்தளிக்கக்கூடியது உங்களுடைய வேலை.
மறந்துடாத. ஆமா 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 ஆமா.
அப்படியா?
யாரை பார்க்கணும், இல்லை என்னோட அண்ணனோட ஏழு பேர்த்திட்டையும் பேசணுமா, என்ன வேணாம் ஏது கேட்கணும் அப்படின்னு மரியாதையோடு பேசுறீங்கன்னா உனக்கு நான் மரியாதை கொடுத்து பேசுகிறேன்.
ம் ஆமா
முதல்ல இரவில் வந்த திருடா ஏண்டா வந்த எதுக்குடா வந்தேன்னு எத்தனை டா போட்டு பேசுனீங்கடி,
ஆமா.
ஏய்,
உன்னை பார்க்க தாண்டி வந்தேன்.
என்ன பார்க்கவா?
ஆமா
அப்போ உடம்புல உசுறு மிஞ்சாது நினைக்கிறீங்க பாருங்க. தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க கூடாது. வாடா போடான்னு கேட்கிறேன்னா அதுல ஒரு காரணம் இருக்குதுங்க.
சரி, என்ன காரணம்?
இவ்வளவு பெரிய அரண்மனையில இத்தனை கட்டுக்காவலைக்கு மீறி ஒரு வயசு பொண்ணு தனியா இருக்கிற இடத்துக்கு வந்தா எந்த பெண்ணா இருந்தாலும் மனசுல பயம் இருந்தாலும் தைரியத்தோட அதை வெளிக்காட்டிக்காம யாரா நீ, எதுக்குடா வந்த, ஏன்டா வந்த, டே எதுக்குடா வந்த அப்படின்னு கேக்குறேன்னா அதுல ஒரு காரணம் இருக்குதுங்க.
ஆ சரி, ஆ சரி, என்ன காரணம்?
தன்மானத்தை காப்பாத்திக்காக வேண்டி ஒரு வயசு பொண்ணு கேப்பா.
சரி, வாஸ்தவம்.
இது வாஸ்தவம் தாங்க. இருந்தாலும் ஏன் அரண்மனைக்குள்ள இரவு நேரம் பார்த்து நடு சாம நேரம் பார்த்து ஒரு வயசு பொண்ணு இருக்கிற இடத்துக்கு வந்தது இல்லாம
சரி சரி,
ஆமா.
என்னையவே வாடி போடின்னு கேக்குறிய, உனக்கு எவ்வளவு திமிர் இருந்தா கேப்பேன்.
ஏம்மா திமிரு தைரியம் இருந்ததுனாலதாம்மா பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு உன்னை பார்க்க வந்திருக்கிறேன்.
ஆ அப்படியா?
உன்னோட புருஷன் மாதிரி என்னை நினைச்சுக்க.
பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்தங்கிறிய, உங்களை யாரு என்னன்னே தெரியாது.
என்னங்க நீங்க பாட்டல?
இதுல வேற வாடி போடின்னு கேட்டது இல்லாம புருஷன் மாதிரி நினைச்சுக்கணுமா?
என்னங்க நீங்க?
உடம்புல உசுறு இருக்கிற மாதிரி தெரியல. இங்க பாருங்க, எனக்கு அண்ணன்மார்கள் ஏழு பேர் இருக்கிறாங்க.
ஆமா
ஏழு பேர் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்கவே,
என்ன பண்ணிவிடுவாங்க?
ஆமா
வெட்டி ஏழு கூறா போட்டுருவாங்க. உடம்புல உசுறு இருக்கும்,
ஆ,
இருக்கும்.
ஆனா ஒண்ணுக்கும் ஒண்ணுத்துக்கும் உதவாம பண்ணிடுவாங்கன்னு சொல்ல வந்தேன்.
உங்க அண்ணங்க ஏழு பேர் ஏழு ஒரு படையத்தை படையை திரட்டி இருந்தாலும் சரி,
வெள்ளச்சாமி அங்க ரெண்டு லாரி வரும்,
ஆ
ஆனா
இங்க நாலு லாரி வரும்.
எத்தனை பேர் வந்தாலும் சரி, சுந்தரனன் நேசமணி இன்னைக்கு பொழுது விடியாம இன்னைக்கு போக மாட்டாங்க என் வீட்டுக்கு.
ஆ
கடைசியில செய்யணும் வச்சிருவாங்க பாத்துக்க.
அப்படி உங்க அன்னைங்க ஏழு பேர் ஏழு பேர் படையத்தெடுத்து வந்தாலும் சரி,
சரி.
ஆ
அத்தனை பேரையும் நிக்க வச்சு அடிச்சு போடுவேன்.
அப்படியா?
ஆமா, தைரியம் இருந்தனாலதாம்மா இரவு நேரத்துல யாரும் இல்லாத நேரத்துல உன்னுடைய அரண்மனை சுற்றுச்சூழலை தாண்டி வந்தேன்னு சொன்னேன்.
அவ்வளவு தைரியமான ஆளுங்கிறீங்க நீங்க. ஆ
உன்னை வாடி பொடின்னு நான் சொல்லவே இல்லைம்மா.
தைரியமான ஆளுன்னு சொல்றீங்க. அப்படியா?
ஆமா
தைரியமான ஆளுன்னு சொல்றீங்களே, இப்படி இரவு நேரத்துல எல்லாரும் அயர்ந்து நித்திரை செய்யற நேரம் பார்த்து இப்படி திருட்டுத்தனமா கோலம் மாதிரி வந்துட்டு தைரியமான ஆளு சொல்றீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
சரி. ஐயோ
இதே பகல் நேரத்துல எல்லாரும் இங்க அரண்மனைகளை காவலாளிகள் அண்ணன்மார்கள் எல்லாரும் இருக்கிற நேரத்துல வந்திருந்தீங்கன்னா நீங்க ரொம்ப ரொம்ப தைரியமான ஆளுதான்.
அம்மா. ஆ சரி.
இரவு நேரத்துல கோலத்தனமா வந்தது இல்லாம ரொம்ப தைரியம்னு வேற சொல்லிக்கிறாரு. ஏப்பா ஏனே
ஏம்மா
ஆமா ஆமா, நீங்களா?
ரொம்ப தைரியம்னு அவரே சொல்லிக்கிறாரு. இது கோலத்தனமா இல்ல?
ஆமா
ஏம்மா வழி மாறி போனாலும் இடம் மாறி போறாலும் நான் கிடையாது.
அப்படியா?
சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன்.
ஆ
அது உன்னை பார்க்க தாண்டி வந்திருக்கிறேன்.
என் யாரு மரியாதை கொடுத்து பேசு.
ஆமா
மரியாதை கொடுத்தா நானும் மரியாதை கொடுப்பேன்.
ஆமா
நீ வாடி போடின்லாம் இங்க யாரும் பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கவே,
ஆமா,
ஆ
அப்புறம் எனக்கும் வாயில வேற மாதிரி வரும் பாத்துக்க.
வெள்ளைச்சாமி பார்த்து பேசு.
அதனால ஒழுங்கு ஏன் அரண்மனைக்குள்ள வந்தது இல்லாம என்னையவே வாடி போடின்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருந்த
ஏம்மா வந்த உடனே உன்னை வாடி போடின்னு சொன்னா? ஆ
ஆமா,
எப்படியா வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா?
ஏம்மா
உடம்புல நல்லா எண்ணெய் போட்டு வந்தியாப்பா நீ?
அதெல்லாம் நிறைய போட்டிருக்கேன்.
தீட்டியா அருவாளை அருவாளை தீட்டியா?
அப்படியா? ஏன்னா அடி வாங்கினா மேல விழுகக்கூடாதுல்ல உடம்புல, அதனால.
ஆமா.
அடிபட்டாலும் புடிபடாத ஆளு, தண்ணியில போற மீன் மாட்டான்,
அப்படியா?
ஆ
ம்
எங்க போய் நிப்பேன்னு எனக்கு தெரியாது.
அப்படியா? திக்கு தெரியாம அலைவேன்றீங்க.
அம்மா
அப்படியா?
ஆமா,
ஏதோ ஒரு வழியில போனாலும் சரி, இன்னைக்கு பொழுது விடியறதுக்குள்ள உன் கழுத்துல தாலி கட்டாம இன்னைக்கு நானும் போக மாட்டேன்.
ஆ அப்ப நீங்களும் இன்னைக்கு அண்ணன்மார்கள் தேவையில்ல, என் கையில உத வாங்காம இன்னைக்கு போக மாட்டீங்க நல்லா தெரிஞ்சு போச்சு.
வெட்டுப்படாம போக மாட்டேங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, உத வாங்காம போக மாட்டீங்க நல்லா தெரிஞ்சு போச்சு. அடி வாங்கிட்டு தான் போக போறீங்க.
ஆ
தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்க எதுக்காக வந்தீங்க, ஏன் வந்தீங்க, உங்களை யாரு என்னன்னே தெரியாது. என்ன ஆண்காற்று அடியாதபடி அண்ணன்மார்கள் வளர்த்துட்டு வர்றாங்க.
சரி.
அதனால உங்களை மாதிரி வேற யாரையும் நான் வெளியாளு யாரையுமே அரண்மனைக்குள்ள பார்த்ததில்ல. அண்ணன்மார்களையும் காவலாளிகளையும் தவிர வேற யாரையுமே நான் அரண்மனையில பார்த்ததில்ல. அதனால நீங்க யாரு என்னன்னு எனக்கு தெரியல.
அதனால
புதுசு புதுசா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. உங்க பேர் என்ன ஊர் என்னன்றதை தெல்ல தெளிவா சொல்லிவிட்டு எப்படி வந்தீங்களோ அந்த வழியாக ஓடி போயிருங்க.
சரி,
உசுறு மேல ஆசை இருந்தா சொல்லிவிட்டேன்.
இந்த மைக் அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
இவ ரொம்ப விவரமான வெள்ளையம்மா,
இவ ரொம்ப விவரமான வெள்ளையம்மா.
இந்த வெள்ளச்சாமி பார்த்ததுண்டா,
இந்த வெள்ளச்சாமி பார்த்ததுண்டா,
இவன் வீரக்கதை கேட்டதுண்டா.
இவ வீரக்கதை கெட்டதுண்டா.
அடி நம்ம ரெண்டு பேத்துக்கு ஒரு மகன் பிறப்பான்,
அட உங்களுக்கு ஒரு மகன் பிறப்பா,
அவனுக்கு எங்க சொல்லி வை,
என் கதைய சொல்லி வை,
அவ மொழியாக மாறிடுவான்,
அவ புலியாக மாறிடுவா,
இந்த உலகத்தை ஆண்டிடுவான்.
இந்த ஒரு பூலகத்தை ஆண்டிடுவா.
நான தேசத்திலே கள்ளமாக பெற்றெடுத்த கடத்ததொரு வெள்ளச்சாமினி.
கண்ணான தேசத்தில கள்ளர் மக பெற்றெடுத்த கணத்த கூடி வெள்ளச்சாமி.
ஈசங்கொத்தி நேச வச்சு பாசத்தை நெஞ்சில் வச்சு உனக்காக பிறந்த வண்டி. உமானத்துக்கு நான் காவக்காரன், உமானத்துக்கு நான் காவக்காரன், சிலம்பாட்ட ஆட்ட போல மெட்டக்காரன் நீ.
ஏய்
கண்ணான ஆடி கண்ணான தேசத்தில கள்ளமாக பெற்றெடுத்த கடத்ததொரு வெள்ளச்சாமினி.
நான
உயிர் உள்ளவரை என்ன விட்டு அடி நீ விரிய மாட்டனன்று எனக்கு சத்தியமும் செய்தியடி.
ஆ
அந்த சாமியோட வாசலிலே இந்த வெள்ளச்சாமி அவகந்தா உனக்கு இப்போ வாச்சும் வந்ததாடி.
அப்படியா? கேளுப்பா.
கண்ணை பிள்ளையம்மா, என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் உன்னோட செத்தாலும் உன்னோடனே அந்த தாய் மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியாக வச்சு சத்தியமணி கொடுத்தில்ல. நான் தான் ஜக்கம்பட்டிக்கார வெள்ளச்சாமி. உன் மேல எந்த வயசுல ஆசை வச்சேன் தெரியுமா? அடி அஞ்சு வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச மண்ணி, உன் மேல ஆசை வச்ச மண்ணி.
அடி அஞ்சு வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, உமேல ஆசை வச்ச வண்டி,
அஞ்சு வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, உன் மேல ஆசை வச்ச மண்ணி. உன்ன நினைச்சு மனசுல பல கோட்டை கட்டுன நீ.
உன்ன நினைச்சு மனசுல பண்ண கோட்டை கட்டுனடி.
அடி உன்ன நினைச்சு மனசுல பல கோட்டை கட்டுன நீ. மதுரை மார்க்கெட்டில என் மனச பறி கொடுத்த வண்டி. கண்ணான தேசத்திலே கள்ளர் மக பெற்றெடுத்த கிடத்ததோரு வெள்ளச்சாமினி. கண்ண பிள்ளைகம்மா, அப்படியேப்பட்ட ஆளை பார்த்து என்னைய இரவில் வந்த திருடா ஏந்த வந்த எதுக்குட வந்தன்னு கேட்கிறியே. சின்னஞ்சிறு வயசுல உன்னுடைய அண்ணன்மாரோ வாங்கி கொடுத்த பொன்பொருளை விட நான் வாங்கி கொடுத்த பொன்பொருள் உனக்கு நல்லாவே தெரியும். அதை எல்லாம் சரியா எடுத்து சொல்லிட்டேனா நான் தான் வெள்ளச்சாமி, நீ ஏத்துக்கவில்லை.
எடுத்து சொல்லுங்க பார்க்கலாம்.
எடுத்து சொல்லிட்டேனா என் கூட நீ வந்துருவில்ல.
முதல்ல எடுத்து சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
முதல்ல என்னன்னு.
உன் வண்ண முகனத்துக்கு தான் வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
முகனத்துக்கு தான் வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
வண்ண முகம் வண்ண முக வண்ண முக வண்ண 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 முகனத்துக்கு தான் வெள்ளையம்மா, நான் போட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
உன் வண்ணமுகத்துக்கு தான் வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
காதோரம் நுங்கிடத்தான் வெள்ளையம்மா, நான் கருகமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
உங்காதோரதங்கிடத்தான் வெள்ளையம்மா, நான் கருகமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
கத்தி போல உருவத்துக்கு வெள்ளையம்மா, நான் கண்ணு வாங்கி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
கத்தி போல விருவத்துக்கு வெள்ளையம்மா, நான் கண்ணு மை வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
வாதத்தட்டு கைகளுக்கு வெள்ளையம்மா, நான் கல்வளைகள் வாங்கி வாரே வெள்ளையம்மா.
வாழத்தட்டு கைகளுக்கு வெள்ளையம்மா, நான் கல்வளையல் வாங்கி வாரேன் வெள்ளையம்மா.
கருப்பு கொட்ட கருப்பு சேலை வெள்ளையம்மா, நான் ஆசையாக வாங்கி வாரே வெள்ளையம்மா.
அன்புப்பட்ட கருப்பு சேலை வெள்ளையம்மா, நான் ஆசையோட வாங்கி வரேன் வெள்ளையம்மா.
உன் மேனி மனமணக்க வெள்ளையம்மா, நான் ஜவ்வாது வாங்கி வாரே வெள்ளையம்மா.
மேனி மல பழக்க வெள்ளையம்மா, நான் ஜவ்வாது வாங்கி வரேன் வெள்ளையம்மா.
கண்ணை விளையம்மா, இதெல்லாம் சின்ன சிறு வயசுல எங்கிட்ட ஆசைப்பட்டு கேட்ட பொன்பொருள்களை இருந்தாலும் உனக்காக வெகு நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு பார்க்க வரல. என்ன வாங்கிட்டு வந்துரு தெரியுமா?
என்ன என்ன வேண்டும் இந்த
ஓ நெஞ்சு கூலி பக்கத்திலே வெள்ளையம்மா, என் மஞ்சத்தாரி தொங்கும் மணி வெள்ளையம்மா.
உனக்கு பக்கத்தில வெள்ளையம்மா, என் மஞ்ச தாலி தொங்குமாடி வெள்ளையம்மா.
கையால என் கையால கையால கைய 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 கையால தாலி வாங்கி வெள்ளையம்மா, உன் கழுத்தலான கட்டு பண்ணி வெள்ளையம்மா.
என் கையால தாலி வாங்கி வெள்ளையம்மா, உன் கழுத்துலதான் கட்டு வண்டி வெள்ளையம்மா.
பக்கத்தில நான் இருந்தீ வெள்ளையம்மா, நான் பணிவிடைகள் செய்யணும் நீ வெள்ளையம்மா. கண்ணை வெள்ளையம்மா, இன்னைக்கு பொழுது விடியறதுக்குள்ள என் கையால தாலி வாங்கி உன் குளத்துல கட்டாம இன்னைக்கு நான் உன்னுடைய அரண்மனையை விட்டு அந்த சக்கம்பட்டி எல்லைக்கு போக மாட்டேன்.
அப்படியா?
போதுமா இல்லை இன்னும் எடுத்து சொல்லட்டுமா?
வெள்ளச்சாமி, உங்களை எனக்கு முன்பே தெரியும்.
வெள்ளையம்மா,
எப்ப தெரியுமா?
அடி சண்டாளி.
எங்கள் ஊர் முத்தாலம்மன் கோவில் சாத்திரை திருவிழாவிற்காக சிலம்பாட்டம் ஆட வந்தீங்கல்ல, அப்பவே நான் உங்களை மறைஞ்சிருந்து பார்த்துட்டேன்.
ஆமா
இருந்தாலும் நீங்களும் என் மேல பாசம் வச்சிருக்கீங்களா, என்ன மறக்காம இருக்கீங்களா, எந்த அளவுக்கு என் மேல பாசம் வச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி சின்ன சோதனை பண்ணி பார்த்தேங்க, வேற ஒன்றும் இல்லைங்க.
சரி கண்டு விளையம்மா, வந்த உடனே நான் தான் வெள்ளை வெள்ளையம்மான்னு சொல்லியிருந்தீங்கன்னா தேவையில்லாம நீ தொன்னை தண்ணி வத்த வத்த தான் கத்திருப்பேனா?
சொல்லுங்க.
நேரம் புறுபுறுன்னு உன் கையை பிடிச்சி கூட்டிட்டு போய் நேராக சக்கம்பட்டி இலையில தாலி கட்டி ஏய்
ஆமாம். ஆ பத்திரமுங்க காலையில் அப்புறம்.
எனக்கு உன்னைய பொண்டாட்டி ஆக்கியிருப்பேன், என்னுடைய தாய் செம்பாய்க்கு உன்னைய மருமலை ஆக்கிட்டு இருப்பேன்.
ஆ சரி.
இருந்தாலும் வெகு நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு உன்னைய பார்க்குறோம்ல.
ஆமாம்.
உண்மைதாங்க.
ஆ
மருதாணி வச்ச
வெகு நாட்கள் பிறகு இன்னைக்கு உன்னை பார்க்கிறல்ல, எப்படி தெரியுமா?
எப்படி
எப்படி
உன்னை பார்த்த உடனே
ஆ
சொல்லுங்க?
செங்கரும்புதான் இனிக்கு மணி செவிதலிலே தயக்கமணி, என்னோட மனசு உண்மையிலதான் உன்னோட மனசு
உன்னோட உன்னோட மனசு என் மேலதான்.
செங்கரும்புதான் இனிக்கு மணி செவிதலிலே தயக்கமணி, என்னோட மனசு உன் மேலதான் உன்னோட மனசு மேலதான்.
கரும்புதான் இனிக்குமடி விதினே தயக்கமடி.
கல்யாண நாளை எண்ணி காத்திருக்கிறேன், கண்ணை நெஞ்சுக்குள்ள வந்திருக்கிறேன்.
கல்யாண நாளை எண்ணி காத்திருக்கிறேன், உன்னை எண்ணி
கல்யாண நாளை எண்ணி காத்திருக்கிறேன், கண்ணை நெஞ்சுக்குள்ள வந்திருக்கிறேன். கண்டாகி சேலையையும் கட்டு உடல் மேனியையும், கண்டாகி சேலையையும் கட்டு உடல் மேனியையும் கண்டாக்க என் மனசு எனவும் வந்ததடி செங்கரும்புதான்.
இனிக்குமடி விதிரனே தயக்கமடி. அப்படி ஆமா ஆமா அப்படி போக போக போடுறான் போடுறான். ஆஹா அப்படி.
விளையாட்டு வேணும் நான் இருக்கிறேன், ஆத்தாடி நெஞ்சுக்குள்ள வந்திருக்கிறேன்.